நான் அடிபட்ட பையனோட அண்ணன் பேசுகிறேன். என் தம்பி வந்து இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கக்க நகர். என் தம்பி வந்து ராஜலட்சுமி நகர்ல வந்து அவரோட ஒரு நண்பர் இருக்காரு. நண்பரை பார்க்கறதுக்காண்டி டெய்லியும் போயிட்டு போயிட்டு வருவார். முன்னாடி நாள் போனப்ப எந்த பள்ளமும் தோண்டலை. திரும்ப அடுத்த நாள் அவர் கண்டினியூஸாக அந்த ஒரு ரூட்டு தான் யூஸ் பண்ணியிருப்பாப்புல. திடீர்னு ஒரு 7 மணி வாக்கில் போகிறப்போ அங்கே வந்து ஒரு பள்ளம் தோண்டியிருந்தாங்க. தோண்டினப்போ அவருக்கு தெரியல, லைட்டு அங்கே எதுவுமே வெளிச்சம் எதுவுமே இல்லை, Warning Board எதுவுமே இல்லை. பேரிகேட்ஸை வச்சிருந்தா கூட அவருக்கு தெரிஞ்சிருக்கும். பேரிகேடு எதுவுமே இல்லை. திடீர்னு போனப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே விழுந்துட்டாப்புல. உள்ளே விழுந்ததுல அவருக்கு சிவியரான அடிபட்டிருக்கு. இப்போ வந்து ஐசியூவில் இருக்காப்புல. இது சம்மந்தப்பட்ட அதிகாரிங்க மேலே வந்து நாங்கள் தெற்கு காவல் நிலையத்தில் வந்து இப்போ கேஸ் போட்டிருக்கோம். அதை பற்றினா யார் யார் மேலே கேஸ் போட்டிருக்கோம்னா, ஒப்பந்தக்காரர், மாநகராட்சி ஆணையாளர், உதவி ஆணையாளர், பொறியாளர் அப்படின்னு கான்ட்ராக்டர் கொடுத்தவங்க எல்லா பேர்த்து மேலேயும் இது சம்மந்தப்பட்ட அனைத்து ஆட்கள் மேலேயும் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அதுக்கான சிஎஸ்ஆர் காப்பி வாங்கி வச்சிருக்கோம். அது சப்போஸ் ஒரு பேரிகார்டு போட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி நடந்திருக்காது. இப்போ அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும், நமக்கு ஒரு பேரிகார்டு போட்டிருக்காங்களே அப்படின்னு. பேரிகார்டு போட்டிருந்தா அவங்களுக்கு எந்த பிரச்சனை நடந்திருக்காது. ஒரு பேரிகார்டு போட்டிருந்தா ஒரு அவன் கீழே விழுந்திருக்க மாட்டான். இதே சப்போஸ் வேற யாராச்சும் சின்ன பையனா இருந்தாங்கன்னா கண்டிப்பா உயிர் சேதம் தான் ஏற்பட்டிருக்கும். இது ஏதோ பெரிய பையங்கிறனால வந்து வயிற்றுல இருந்து அடிபட்டுறனால வயிற்றுல அடிபட்டிருக்கு. பையன் தான் ஐஸ்ல சீரியஸா இருக்கான். இந்த மாதிரி வந்து அடுத்து யாருக்கு வேற யாருக்கும் நடக்கக்கூடாது. குழி தோன்றப்பயே ஒரு பேரிகார்டு போட்டுடணும் இனிமேல். அதுக்கப்புறம் இது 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 சம்மந்தப்பட்ட அதிகாரிகளால எல்லாத்துக்குமே நடவடிக்கை உடனே எடுக்கணும், எடுத்தே ஆகணும். ஏன்னா இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்கக்கூடாது. ஏன்னா இந்த பாதாள சாக்கடத்துலேயே வந்து நிறைய பேர் இந்த மாதிரி உயிரிழந்திருக்காங்க. இது ஆனா அதுக்கு அப்படி இருந்தும் அதுக்காக அடுத்தடுத்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதுக்கான ஒரு தீர்வே கிடைக்கல இப்போ வரைக்குமே. அதனால இதுக்கு முழுக்க காரணமா இருக்கு எல்லா பேர்த்துக்குமே நடவடிக்கை எடுத்து தான்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.